டிசம்பர் 21ஆம் தேதி நேரு உள் விளையாட்டு அரங்கத்துல Lal Salaam படத்தோட இசை வெளியீட்டு விழா நடைபெற இருக்கு. இது வரைக்கும் Lal Salaam படத்தை Rajinikanth ஓட படமாகவே ஐஸ்வர்யா Rajinikanth ப்ரோமோட் செய்துட்டு வராங்க. விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் தான் இந்த படத்தோட ஹீரோக்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனா கேமியோவாக நடிக்கிற Rajinikanth ஓட பேச்சை கேட்கறதுக்கு தான் ரசிகர்கள் வெயிட்டிங்ல இருக்காங்க. வேட்டையின் டிசர்ல மீண்டும் கழுகு சத்தத்தை போட்டு குறி வச்சா இரை விழணும் என இரையை தேடி கழுகு கீழே வந்து காக்கை போல கொண்டு அலையாது என்பதை உணர்த்தும் விதமாக பஞ்ச் வசனம் வைத்து இருப்பதுல ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. இந்த நிலையில மீண்டும் Lal Salaam படத்தோட இசை வெளியீட்டு விழால விஜய் வம்பிழுப்பாரா என்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. கேப்டன் மில்லர் படத்தை ரிலீஸ் செய்யும் தனுஷ் தான் Rajini யோட டார்கெட்னு பல பேச்சுக்கள் அடிபட்டு வருது. இதுக்கு ஸ்பெஷல் கெஸ்டாக வர்றதுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்காம். சில வருடங்களாக எந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளாத Ajith கலைஞர் 100 நிகழ்ச்சியில கலந்து கொள்ள இருக்கிறதாக சொல்லப்படுது. Rajini படத்தோட ஆடியோ விழாலையும் Ajith தோட என்ட்ரி இருக்கலாம்னு சொல்லப்படுது. Ajith என்ட்ரி கொடுத்தா மொத்த அரங்குமே அதிருங்கிறதுல சந்தேகம் இல்ல.